முதலமைச்சரை தேடி நான் வரணுமான்னு கேட்டா அதுல ஆணவம் தொனிக்கிறது, அகம்பாவம் தலை தூக்குகிறது, அகந்தை அவரை ஆட்டி படைக்கிறது என்பதற்கு இது அடையாளம்.
அண்டம் கிடுகிடுக்க போகுது, ஊமைகள்லாம் பேச போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஜெயலலிதாவே நீ என்ன கிடுகிடுக்க காமிச்சிட்டாங்களே.
இல்ல, அவருக்குன்னு ஒரு அரசியல் அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்கு, நான் அங்கீகரிக்கிறேன். உன்னுடைய அனுபவம் எங்க கொண்டு போய் விட்டுருக்க? இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை குட்டிச்சுவராக்கி இருக்கு இன்னைக்கு.
இப்ப அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு போன தேர்தலில், பானையை உடைக்கத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஆனா பானை சின்னம் வந்து வெற்றி அடைஞ்சது, அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
அங்கீகரிக்கப்பட்டு விட்டது.
அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
பானையை உடைக்க முடியாது. அன்புமணி என்னும் நான் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் இனிமேல் அந்த வட்டத்திலிருந்து வெளியே வர முடியாது. ராமதாஸுக்கு தலையில இனி ஒரு ஒளிவட்டம் புதிதாக தோன்ற போவதில்லை. இன்னும் சொல்ல போனா அவர் காலாவதியான தலைவர்.
அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொன்ன ஒரு கருத்தும் பரவலா பேசப்படுது.
இது ஒரு அனாவசியமான அத்துமீறல். உடல்நலிவு யாருக்கும் வரலாம், அது அவங்களுக்கே அனுபவம் இருக்கு. ஒவ்வொரு வேலையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். அது முதலமைச்சருக்கு நலிவு இருக்கிறதா இல்லையாங்கிறத அவரு தான் சொல்லணும், அரசு தான் சொல்லணும். இதுல பிரேமலதா பேசுறதுக்கு நியாயமும் இல்லை, அந்த தகுதியும் அவருக்கு கிடையாது.
இல்ல, துணை முதலமைச்சர் பதவியை நியமிக்கலாம்னு சொல்றாங்க.
துணை முதலமைச்சர் பதவி ஒரு மூத்தவருக்கு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த 10.5% உள்ளிட ஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான தனி உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக கோரிக்கைகளை அவங்க வந்து நீண்ட நாட்களா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பிறந்த நாள் கூட்டத்துல பேசும்போது எவ்வளவு நாள் கேட்கறது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னா ஒன்றிய அரசை கை காட்டுறாரு முதலமைச்சர், நான் உன்னை கோட்டையில வந்து சந்திக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, நீங்க இந்த மண்ணில் ஆட்சி செய்யறதா, இது எங்க மண் அப்படின்லாம் பேசினாரு. அந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
நஞ்சு நஞ்சு கலந்து பேச்சு, நச்சு பேச்சு. உங்களுக்கு வன்னியர் சொந்தங்களுக்கு திமுக செய்தது மாதிரி வேற யாரும் செய்யலை. இவரு உங்களுக்கு ஞாபகம் இருக்க, 87ல ஒரு போராட்டம் நடத்தினார்
எம்ஜிஆர் ஆட்சி காலம்.
எம்ஜிஆர் ஆட்சியில. அந்த போராட்டத்துல உயிர் நீத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்திருக்கிறியா நீ? இன்னைக்கு அவங்களுக்கு நிதி உதவி செய்து அந்த குடும்பத்தை காப்பாற்றியதும் தத்தெடுத்து கொண்டதும் அண்ணன் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு.
அந்த படையாட்சின்னு சொல்லி பெருமைப்படுகிற அவரை கௌரவிச்சு மணிமண்டபம் கட்டியது திமுக அரசு. அதை தாண்டி ஒரு பெரிய அடையாளம், அண்ணாவின் அணிவகுப்பில் கடைசியில் தன்னை இணைத்து கொண்ட ஏ கோவிந்தசாமிக்கு அவர் பிறந்த ஊர்ல சிலை வைத்து கொண்டாடியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. கல்வியில், வேலை வாய்ப்பில் அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை தருவதற்கு இந்த அரசு என்றைக்கும் தயங்கியதும் இல்லை, தடையாகவும் இருந்ததில்லை. 10.5% இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு திமுகவுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அதற்கு இடையில ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று பல தரப்பிலிருந்து வருகிற கோரிக்கையை முதலமைச்சர் மதித்து அந்த பொறுப்பை ஒன்றிய அரசு செய்வதன் மூலம்தான் நமக்கு தெளிவான தரவு கிடைக்கும் என்று இன்றைக்கு ஒன்றிய அரசை முதலமைச்சர் கைகாட்டுகிறாரே தவிர கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. முதலமைச்சரை தேடி நான் வரணுமான்னு கேட்டா அதுல ஆணவம் தொனிக்கிறது, அகம்பாவம் தலை தூக்குகிறது, அகந்தை அவரை ஆட்டி படைக்கிறது என்பதற்கு இது அடையாளம். ஒரு முதலமைச்சரை போய் சந்திச்சா என்ன தவறு? அதுல உங்களுக்கு என்ன ஒரு காம்ப்ளெக்ஸ்? உங்களுக்கு
இல்ல, உன்னை வந்து நான் கோட்டையில பார்க்கணுமா?
முதலமைச்சர் இந்த நாட்டுல வெளிநாட்டு தூதுவர் வந்து பாக்குறாங்க. முதலமைச்சரை பிரான்ஸ் நாட்டு தூதுவர் வந்து பார்க்கறான், ஜெர்மனி நாட்டு தூதுவர் வந்து பார்க்கறான். நீ ஜெர்மனி நாட்டு தூதுவரோட உயரமானவரா?
இல்ல, அவருக்குன்னு ஒரு அரசியல் அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்கு, நான் அங்கீகரிக்கிறேன். உன்னுடைய அனுபவம் எங்க கொண்டு போய் விட்டுருக்க? இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை குட்டிச்சுவராக்கி இருக்கு இன்னைக்கு.
இல்ல, தேர்தல் வெற்றி நாளைக்கு வரும்ல, இன்னைக்கு இல்லாம இருக்கலாம்.
நாளை யாருக்கு வரும்?
பாமகவுக்கு
அதெல்லாம் வராது. இங்க பாருங்க, அன்புமணி என்னும் நான் அப்படின்னு சொல்லி அவரையே முதலமைச்சர் கேண்டிடேட் அறிவிச்சு அந்த கட்சிக்காக தியாகம் செய்தவங்களை எல்லாம் நிராகரித்து விட்டு தன்னுடைய மகனை முன்னிலை நிறுத்தி அவர் ஒரு தேர்தலை சந்தித்த பொழுது ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வேட்பாளர் அன்புமணி தோற்கடிக்கப்பட்டார். இன்னைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலை அவருடைய மருமகளை தான் நிறுத்துறாரு. அவருடைய பிரச்சாரம் ஈர்க்க தகுந்த வகையில் இருந்தது. ஆனாலும் அவர் கரை சேர முடியவில்லை. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி, மலிவான அரசியல் செய்கிற அந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எந்த காலத்திலும் இல்லை.
திமுக பணம் கொடுத்து வாக்கு வாங்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தானே சௌமியா அன்புமணி வச்சாங்க.
சரி, அப்ப ஏன் நீங்க அதை தடுக்கல?
தடுக்க முடியல.
நீங்க தான் வலிமையா இருக்கீங்களே, நீங்க தான் ஊருக்கு ஒரு நெருக்கமா இருக்கீங்களே, பணம் கொடுத்தா தடுக்க வேண்டாமா?
அந்த காரியத்தை நீங்க செய்யணும். உங்களுக்கு இருக்க, நீங்க பூத்தை கேப்சர் பண்ண ஆளு தானே. நீங்க ஜெயங்கொண்டத்திலையும் ஆண்டிமடத்திலையும் முதல்ல நீங்க 4 தொகுதி ஜெயிச்ச காலத்துல நீங்க பூத்தை கேப்சர் பண்ணீங்க. பூத்தை கேப்சர் பண்ணி அரசியல் செய்தவன் தான் நீ. இன்னைக்கு பூத்தை கேப்சர் பண்ணுவதற்கான வலிமையை கூட நீ இழந்துட்ட. ஏன்னா உழைக்கிற தொண்டர்கள் உன்னை விட்டு விலகி போயிட்டாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு பிடியில இந்த கட்சி சிக்கிட்டு நம்ம எவ்வளவு உழைத்தாலும் நமக்கு பலன் இல்லைன்னு கோக்கா மணி உள்ளிட்ட அந்த கட்சியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் நெஞ்சுடைந்து போயிருக்காங்க.
விலகி போயிட்டாங்கன்னா எங்க போயிட்டாங்க?
எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் அவன் போக முடியாது. இந்த கட்சிக்காக வேலை பார்க்கறதுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்காது.
இப்ப அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு போன தேர்தலில், பானையை உடைக்கத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஆனா பானை சின்னம் வந்து வெற்றி அடைஞ்சது, அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
அங்கீகரிக்கப்பட்டு விட்டது.
அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
பானையை உடைக்க முடியாது. ஏன்னா ஒரு கொள்கை சார்ந்த அரசியல், அதை முன்னெடுத்து செல்லுவதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடம் கொடுக்காத தலைவனாக தொல் திருமாவளவன் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். நான் திராவிட இயக்கம், நான் திமுக தான். ஒரு தமிழ்நாட்டில் திமுக என்று சொல்லக்கூடிய திராவிட இயக்கம், அக்மார்க்கு திராவிட இயக்கம் செய்ய முடியல. ஆனால் தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய தோழர்களை வாரி அணைத்தது மட்டுமல்ல, இந்த நாட்டில் லட்சக்கணக்கில் தம்பிமார்களுக்கு பெயர் இன்னைக்கு அவர் தமிழ்ல சூட்டினார், தமிழில் சூடினார். ஊருக்கூறு போய் சென்று அந்த கட்சியை கட்டமைப்பதில் அவர் வெற்றி பெற்றார். ஒரு சாதி சிமிழுக்குள் இருக்கிற கட்சி என்று சொல்லக்கூடிய பழியை உடைத்து நொறுக்குவதற்கு எங்கள் நாஞ்சில் நாட்டில் பிறந்த ஆளூர் ஷானவாஸை நாகப்பட்டினம் தொகுதியில நிற்க வைத்து வெற்றி பெற வைத்தார். திருப்போரூர் என்று சொல்லக்கூடிய தொகுதியில பாலாஜியை நிற்க வைத்து வெற்றி பெற வைத்தார். இது முடியுமா உன்னால? நீங்க செய்வீங்களா?
இல்ல, பொது தொகுதியில நிக்கிறதே ஒரு சாதனையா?
ஆமாங்க, பொது தொகுதியில நிக்கிறதே ஒரு பெரிய சாதனை. இன்னைக்கு அதில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒவ்வொரு அடியும் அளந்தெடுத்து வைக்கிறார்.
அப்ப விசிக திமுக கூட்டணியில் இருக்காங்க, பாமக எதிர்த்து அரசியல் செய்யறாங்க.
ஆமா,
இந்த விசிக பாமகன்றதை இன்னும் கூர்மைப்படுத்துறது சரியா? அது தமிழ்நாட்டுக்கு நல்லதா?
என்ன கேட்டா
அது ஒரு அரசியல் லாபத்துக்காக செய்யறாங்க அப்படின்னு தானே பேசுறாங்க.
யார் விசிகாவா?
இல்ல, ரெண்டு தரப்புமே.
ராமதாஸ் இனிமேல் அந்த வட்டத்திலிருந்து வெளியே வர முடியாது. ராமதாஸுக்கு தலையில இனி ஒரு ஒளிவட்டம் புதிதாக தோன்ற போவதில்லை. இன்னும் சொல்ல போனா அவர் காலாவதியான தலைவர். அவரு கோட்டைக்கு வந்து முதலமைச்சரை சந்திப்புக்கு நான் கோட்டைக்கு வரணுமான்னு கேட்கறதெல்லாம் அவ்வளவு நல்லா இல்லை, ரசிக்கும்படியாக இல்லை.
இல்ல, அண்டம் கிடுகிடுக்க போகுது, ஊமைகள்லாம் பேச போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஜெயலலிதாவே நீ என்ன கிடுகிடுக்க காமிச்சிட்டாங்களே. நீ ஒரு வட இந்தியா லாரிக்காரன் டிரைவர், அவன் லாரி ஓட்டிட்டு வர்றான், அவனை வெட்டி கொல்ற நீ. இதுக்கு பேர் அண்டம் கிடுகிடுக்கிறதா? இது அக்கிரமத்துக்கு உச்சம், அழிச்சாட்டியத்தினுடைய மிச்சம். அன்னைக்கு ஜெயலலிதா இதே ராமதாஸை கைது செய்து சிறையில் அடைத்தாங்க.
அது சரிங்கிறீங்களா?
கண்டிப்பா சரி. என்னங்க மனித உயிரினா அவ்வளவு மலிவா போச்சா உங்களுக்கு?
அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொன்ன ஒரு கருத்தும் பரவலா பேசப்படுது. அதாவது முதலமைச்சர் உடல்நிலை குறித்து அவங்க ஒரு கமெண்ட் பண்றாங்க. அவர் வந்து ஏன் வந்து வேட்டி கட்ட மாட்டேங்கிறாரு, அவர் வந்து பேண்ட் போட்டுக்கிட்டு வர்றாரு, அவர் வந்து கைகளை வந்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிற வசதியாக தான் அதெல்லாம் பண்றாரு, அவர் உடல் நிலை சரியில்லை, ஒரு துணை முதலமைச்சரா ஒரு மூத்த அமைச்சரை நியமிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அனாவசியமான அத்துமீறல். பிரேமலதா இதை சொல்லியிருக்க வேண்டாம். ஒரு உடல் நலிவு, அந்த நலிவிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சி, தன்னுடைய உடல் நலிவுற்றிருக்கிறது என்ற நிலையிலும் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சருடைய நடவடிக்கையை பிரேமலதா கொச்சைப்படுத்தி இருக்க கூடாது. உடல் நலிவு யாருக்கும் வரலாம், அது அவங்களுக்கே அனுபவம் இருக்கு. அவர் பேண்ட்டு பாட்டுக்குள்ள கையை போட்டுட்டு வர்றாரு, வேட்டி கட்ட முடியல அப்படின்லாம் சொல்லுவது என்பது இது ஒரு அக்கிரமமான அத்துமீறல்.
இல்ல, அப்படி இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை.
அதனால சட்ட ஒழுங்கு கடல்ல கெட்டு போச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. பிஜேபிக்கு கூட கூட்டணி வைத்திருக்கின்ற பிரேமலதா,
இல்ல, இப்போ அவங்க அதிமுக கூட தான் இருக்காங்க.
இப்ப அதிமுக கூட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பிரேமலதா சட்ட ஒழுங்கை பற்றி விவாதிப்பதற்கு தயாரா இருக்காங்களா? ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வைத்து விட்டு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு சொல்லிடலாமா? பத்திரிகை படிப்பவராக இருந்தால் நான் பிரேமலதாவுக்கு சொல்றேன், ஹத்ரஸ் என்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்துல முதலடி என்கிற இடத்துல ஒரு போலி சாமியாரனுடைய பேச்சை கேட்பதற்கென்று திட்டமிட்டு திரட்டப்பட்ட கூட்டத்துல அவருடைய காலடி மண்ணை எடுப்பதற்கு நான் முந்தி நீ முந்தி என்று முண்டி அடித்து கொண்ட கூட்டம் மூச்சு திணறி 125 பேர் செத்தான். இதுக்கு பேர் தான் சட்ட ஒழுங்கு கெட்டது.
இன்னும் அவரை கைது செய்யலை. யார? அந்த போலி சாமியாரை கைது செய்யலை. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவனை கைது செய்யலை. இன்னைக்கு அந்த போலி சாமியார் போலே சாமியார் என்ன சொல்றாருன்னா, சாவதுங்கிறது விதி, விதிப்படி அவன் இறந்துட்டான் அப்படின்னு அதை நியாயப்படுத்துகிறார். அவரை கைது செய்யலை. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு தமிழ்நாடு போலீஸ் எவ்வளவு விழிப்புணர்ச்சியோடு புலன் விசாரணை செய்து மறைந்திருக்கிற குற்றவாளிகளை நேரடி குற்றவாளிகளை என்று சொன்னு இன்னைக்கு களை எடுக்கிற வேலையை தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்துட்டு இருப்ப மாதிரி வேற எங்கேயும் நடக்காது. ஆம்ஸ்ட்ராங்க கொலைக்கு பெரம்பூர்ல இருந்து புழல் வரைக்கும் மக்கள் கூட்டமாக வந்தாங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் மாயாவதி அம்மையார் அவர்கள் வந்தார்கள். எந்த சட்ட ஒழுங்குக்கு ஊனம் ஏற்படாமல் அந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டில் வைத்து தமிழ்நாட்டில் அமைதியை நிலைநாட்டிய அரசு அண்ணன் ஸ்டாலின் அரசு. பிரேமலதா விவரம் இல்லாம பேசக்கூடாது.
நீங்க சொன்னீங்க அவங்களுக்கே அனுபவம் இருக்கு, அதுல எந்த தலைவருக்கும் உடல்நிலை குறைவு வரும் அப்படின்னு. அவங்க வந்து விஜயகாந்த் வந்து கடைசி நேரத்துல அந்த பொதுக்குழு கூட்டிட்டு வந்ததெல்லாம் கூட பெரிய சர்ச்சையா ஆச்சு. அந்த பிரேமலதா ஏன் முதலமைச்சர் குறித்து பேசுறாங்கன்றதுதான் பல பேரும் கேள்வி எழுப்புறாங்க.
அதைத்தான் சொல்றேன் நான். இப்ப அதுக்கு பதிலாக நான் அதை சொல்ல முடியும். எனக்கு நான் விரும்பலை. ஏன்னா நான் விஜயகாந்தை ரொம்ப நேசிச்சவன், பெரிய மானுட பற்றாளன், தமிழ் ஈழத்தை அங்கீகரித்தவன், பிரபாகரன் மீது ஆறாத காதல் கொண்டவன். அதனால அவரை குறைத்து மதிப்பிட என்னால முடியல.
அரசியல் மேடையில நீங்க அவரை விமர்சிச்சு பேசியிருக்கீங்கல்ல?
அது பேசியிருக்க. இந்த மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க. அது மக்கள் நல கூட்டணின்னு தெரிஞ்சு போச்சு. அப்பெல்லாம் நான் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணியிருக்கேன். விஜயகாந்த் தனிப்பட்ட முறையில் இல்லை. முதலமைச்சர் உடல் நலிவுற்றிருக்கிறாருன்னா முதலமைச்சரே சொல்வார், அவருக்கு என்ன தயக்கம்? அரசே சொல்லும். அவர் தான் கோட்டைக்கு வர்றாரு, தினசரி ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. டெல்லியில தமிழ்நாடு ஹவுஸுக்கு நேற்றுக்கு அடிக்கல் நட்டியிருக்காரு கோட்டையிலிருந்து. ஒவ்வொரு வேலையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். அது முதலமைச்சருக்கு நலிவு இருக்கிறதா இல்லையாங்கிறத அவரு தான் சொல்லணும், அரசு தான் சொல்லணும். இதுல பிரேமலதா பேசுறதுக்கு நியாயமும் இல்லை, அந்த தகுதியும் அவருக்கு கிடையாது.
இல்ல, துணை முதலமைச்சர் பதவியை நியமிக்கலாம்னு சொல்றாங்க.
துணை முதலமைச்சர் பதவி ஒரு மூத்தவருக்கு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? துணை முதலமைச்சராக தம்பி உதயநிதி வருவார் என்று பல பேர் கருதி கொண்டிருக்கிறார்கள், கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். திமுகவில் அப்படி ஒரு மாற்றம் வரப்போகிறதுன்னு சொல்லுகிறார்கள். அந்த மாற்றம் நியாயமானது என்றுதான் திமுக தோழர்கள் நம்புகிறார்கள். அதுல போய் இன்னொரு சீனியர் அமைச்சரை கொண்டு வரணும்னு சொன்னா நீ என்ன துரைமுருகனை சொல்றியா?
இல்ல, ஒரு அனுபவம் வேணும்ல. அனுபவம்.
கேளுங்க, அனுபவம் உள்ள அமைச்சரை விட ஆற்றல் மிகுந்தவன் உதயநிதி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேலோ விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்க வாருங்கன்னு பிரைம் மினிஸ்டர் போய் அழைத்தது மட்டும் இல்லை, அவரை வரவழைச்சு கௌரவமா நடத்தி அனுப்பி வைத்தார். இன்னைக்கு தமிழ்நாடு விளையாட்டினுடைய தலைநகரமாக தமிழ்நாடு தான் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாதிரி பேச்சு பேசக்கூடாது. இதுக்கு அனுபவம் தேவையில்லை, திறமை தான் வேணும். அவருக்கு திறமை இருக்கு. அதையும் தாண்டி இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு எனக்கு தெரிந்து பெரியார் காலத்தில் இருந்து இந்த வரலாற்றை படிச்சுட்டு இருக்கிறவன் சொல்றேன், ஒரு 300 பாசறை கூட்டங்களை நடத்தி இந்த நாட்டில் கட்சியை லட்சிய ரீதியாக கட்டியமைப்பதற்கான ஒரு முயற்சியில் அவர் இறங்கி கொண்டிருக்கிறார். ஒரு சுமைகளை அவர் தாங்கி கொள்கிறார். அதை இயக்குவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்து கொண்டிருக்கிறார். அதனால அனுபவத்தை காட்டிலும் இன்றைக்கு ஒரு திறமைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற வகையில அவருடைய மரியாதையை அவர் காப்பாற்றிக் கொள்ளுகிறார் என்பதை விட அவர் தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
நன்றி சார். நன்றி.
நன்றி.